ஹாய், ஹலோ, வணக்கம். நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. இதில் நாலு கட்ட தேர்தல்கள் முடிந்து உள்ளன. பல மாநிலங்களில் தேர்தலின் போது பல்வேறு குளறுபடிகள் நடந்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதேவேளையில் தேர்தல் நேரத்தில் தேர்தல் ஆணையத்தின் செயல்பாட்டிலும் நம்பகத்தன்மை இல்லை என விமர்சிக்கப்பட்டது. குறிப்பாக தேர்தல் அறிவிக்கப்பட்டதில் இருந்தே இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் வேட்பாளர்களை மட்டும் குறிவைத்து இடையூறு ஏற்படுத்தும் வகையில் தேர்தல் ஆணையம் நடந்து கொள்வதாக கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிட்டதிலும் பல்வேறு குளறுபடிகள் அரங்கேறியுள்ளது. குறிப்பாக முதல் கட்ட, இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு முடிந்த பின்னர் வாக்குப்பதிவு சதவீதங்களை உடனடியாக வெளியிடாமல் இழுத்தடித்த தேர்தல் ஆணையம் முதலில் ஒரு புள்ளி விவரத்தையும் பின்னர் ஒரு புள்ளி விவரத்தையும் வெளியிட்டது. அதன்படி திரிபுரா மாநிலத்தில் நூறு சதவீதத்திற்கும் மேல் வாக்குகள் பதிவாகி இருந்தன. இந்த சூழலில் தேர்தல் ஆணையம் வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிடாமல் காலம் தாழ்த்துவது அனைவர் மத்தியிலும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் வாக்குப்பதிவு சதவிகிதங்களையும் வாக்களித்தவர்கள் எண்ணிக்கையையும் உடனுக்குடன் வெளியிடக் கோரி உச்சநீதிமன்றத்திலும் மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் வழக்கு ஒன்றை தொடர்ந்துள்ளார். மேலும் அந்த வழக்கை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் விடுத்தது. தொடர்ந்து தேர்தல் ஆணையம் தனது கருத்தை உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு உள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட புதிய சதவிகித கணக்குகளின்படி வாக்களித்தவர்கள் எண்ணிக்கை திடீரென்று ஒரு கோடி உயர்ந்து உள்ளது. நான்கு கட்ட வாக்கு பதிவின் போது தேர்தல் ஆணையம் முதலில் அறுபத்தி ஐந்து புள்ளி நாலு சதவிகித வாக்குகள் பதிவானதாக தெரிவித்தது. பின்னர் நேற்று முன்தினம் வெளியிட்டுள்ள புதிய அறிக்கையின்படி அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவிகித வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்து உள்ளது. இந்த கணக்குகளின்படி பார்க்கும்போது ஒரு கோடி வாக்குகள் அதிகரித்திருப்பது தெரிய வந்து உள்ளது. அதிகபட்சமாக அசாமில் தொகுதிக்கு சராசரியாக எழுபத்தி மூன்றாயிரம் வாக்குகள் உயர்ந்து உள்ளது. ஆந்திர பிரதேசத்தில் தொகுதிக்கு அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் உயர்ந்து உள்ளது. கேரளாவில் தொகுதிக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகளும், கர்நாடகாவில் ஐம்பத்தி ஒன்றாயிரம் வாக்குகளும், மகாராஷ்டிராவில் நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகளும் ஒவ்வொரு தொகுதியிலும் சராசரியாகவே உயர்ந்து உள்ளது. வாக்குப்பதிவு முடிந்தவுடன் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையையும் வெளியிட வேண்டும் என்று அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்புகளும் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றன. ஆனால் வாக்களித்தவர்கள் எண்ணிக்கையை தேர்தல் ஆணையம் வெளியிட மறுத்து வருகிறது. இந்த சூழலில் நான்கு கட்ட தேர்தலுக்கு பிறகு வெளியான இந்த வாக்குப்பதிவு அதிகரிப்பு என்பது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தி உள்ளதாக அரசியல் கட்சிகள் தெரிவிக்கின்றன.